பார்லிமெண்ட் கூடுகிறது. பார்லிமெண்ட் மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை இருபத்தொன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தொன்று வரை பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் நடைபெறவுள்ளதாக மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். இந்தியா அபார ஆட்டம். பக்கிங்காமில் நடைபெற்று வரும் இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியில் இந்தியா முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று பத்து ரன்கள் குவிப்பு. நிதானமாக ஆடிய சுப்மன் கில் நூற்று பதினான்கு ரன்கள் அடித்து அசத்தல். ஒட்டு கேட்பது அத்துமீறல். குற்றச் செயல்களை கண்டறிவதற்காக தனிநபரின் போன் உரையாடல்களை ஒட்டுக் கேட்பதை அனுமதிக்க முடியாது என சென்னை ஐகோர்ட் தெரிவிப்பு. தனிநபரின் போன் உரையாடலை ஒட்டுக் கேட்பது அத்துமீறல் என்றும் தெரிவித்துள்ளது. சென்னையில் மழை தொடரும். சென்னை, திருவள்ளூர் மாவட்ட சுற்றுவட்டாரங்களில் அடுத்த மூன்று நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் தகவல். இலங்கை எச்சரிக்கை. இந்திய மீனவர்கள் அத்துமீறி நுழைந்தால் கைது செய்யப்படுவார்கள் என இலங்கை அமைச்சர் எச்சரிக்கை. ஆதார் இணைப்பிற்கு கெடு நீட்டிப்பு. பான் கார்டு வைத்திருப்பவர்கள் ஆதார் எண்ணை இணைக்க டிசம்பர் முப்பத்தொன்று வரை அவகாசம் நீட்டிப்பு. பிரதமர் மோடிக்கு விருது. கானா நாடு சென்ற பிரதமர் மோடிக்கு அந்நாட்டின் உயரிய விருதை வழங்கி கௌரவித்தார் அந்நாட்டு அதிபர் மஹாமா. சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி மீது குற்றச்சாட்டு. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் இரண்டாயிரம் ரூபாய் கோடி முறைகேடு செய்திருப்பதாக காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி மீது அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. திருப்புவனம் இளைஞர் குடும்பத்திற்கு அரசு வேலை. திருப்புவனத்தில் போலீஸ் விசாரணையின் போது உயிரிழந்த அஜித்குமாரின் தம்பிக்கு ஆவின் நிறுவனத்தில் டெக்னீசியன் வேலை, ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு, இலவச வீட்டு மனை பட்டா ஆகியவற்றை அமைச்சர் பெரியகருப்பன் வழங்கினார்.